நீச்சு போலீஸோட கைகள்லாம் கட்டப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன் போலீஸ் சார் மக்கள் தான் சார் எஜமானர்கள் நீங்க என்ன பண்றீங்க அந்த இடத்தையெல்லாம் விட்டுட்டு நெருக்கடியோட மக்கள் நெருக்கடியோட எங்கெல்லாம் நிற்பாங்களோ அந்த இடமா பார்த்து செலக்ட் பண்ணி உங்க உங்கள் தான் என்ன சார் நெருக்கடியான இடத்தை தேர்ந்தெடுத்து கொடுக்கறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னன்னா ஏதாவது அசம்பாவிதம் நடக்க வேண்டும் என்று இவர்கள் விரும்புகிறார்கள் அசம்பாவிதம் இல்லாமல் நன்றாக நடக்க வேண்டும் என்று நினைத்தால் ஒரு நிர்வாகம் என்ன செய்யும் என்றால் கொஞ்சம் ஸ்பேஸ் அதிகமா இருக்கக்கூடிய இதெல்லாம் என்ன இருக்கு ஒருத்தர் வளர விடக்கூடாதுன்னு தடுக்கிறதுக்கா என்ன தடுத்தாலும் அவர் வருவார் அவர் வருவார் நாங்க ஒவ்வொரு குடும்பமும் ஒவ்வொருத்தர இழந்து போய் நின்றுட்டு இருக்கோம் நாங்கள் விஜய் சார எந்த குறையுமே சொல்ல மாட்டோம் செந்தில் பாலி சார் பதில்